அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். கர்ப்பிணி பெண்களுக்கு கண்கண்ட தெய்வமாக விளங்கும் திருக்கருகாவூர் கர்ப்பரட்சாம்பிகை கோயில் வரலாறு சிறப்புகளை வாங்க இன்னைக்கு இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். திருக்கருகாவூர் கர்ப்பரட்சாம்பிகை கோயில் பற்றி நாம் அனைவருமே அறிந்து இருப்போம். கர்ப்பரட்சாம்பிகை கோவிலுக்கு சென்று பெண்கள் வழிபாடு செய்தால் திருமணமாகாத பெண்களுக்கு திருமணம் கைகூடி வரும், குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்களுக்கு குழந்தை வரம் கிட்டும். எனவே திருக்கருகாவூர் கோவில் ஸ்தல புராணம் பற்றி வாங்க தெரிஞ்சுக்கலாம். தஞ்சை மாவட்டம் திருக்கருகாவூரில் முல்லை வனநாதர் கோவில் இருக்கின்றது. இந்த கோவிலில் அருள்பாலிக்கும் கர்ப்பரட்சாம்பிகை குழந்தையில்லாத பெண்களுக்கு கண்கண்ட தெய்வமாக விளங்குகிறாள். இந்த திருக்கருகாவூர் கோவிலின் கிழக்கு பகுதியில் ராஜகோபுரம், தெற்கு பகுதியில் கோவிலின் நுழைவு வாசல் அமைக்கப்பட்டிருக்கும். கோவிலின் உள்ளே நுழைந்தவுடன் தென்புறம் மற்றும் பின்புறம் நந்தவனமும் வடக்கு பகுதியில் வசந்த மண்டபமும் இருக்கிறது. முன்புறம் கொடிமரம், பலிபீடம், நந்தி போன்றவை காட்சியளிக்கின்றன. முல்லைவனமாக இந்த கோயில் தலத்தில் 2 பேர் வாழ்ந்து வந்தனர். நித்துருவர் வேதிகை என்ற இரு தம்பதியர்கள் வாழ்ந்தனர். குழந்தை பேறு இல்லாத இவர்கள் முல்லைவனத்து நாதரையும் அம்மனையும் கும்பிட்டு வந்தனர். இதனை அடுத்து வேதிகை கருவுற்றாள். ஒரு நாள் நித்துருவர் வெளியில் சென்றிருக்கும் நேரத்தில் வேதிகை மிகவும் கர்ப்பத்தில் அவதிப்பட்டாள். அந்த நிலையில் ஊர்த்துவபாதர் என்ற முனிவர் பிச்சை கேட்டு வந்தார். வேதிகை மயக்க நிலையில் இருந்ததால் பிச்சை கேட்டு வந்தவருக்கு உணவு கொடுக்க இயலவில்லை. அவள் அவதி நிலையில் இருப்பதை அறியாத இந்த முனிவர் கோபம் கொண்டு சாபமிட்டார். சாபத்தால் கருவில் உள்ள குழந்தை கலைந்தது. வேதிகை மனமுருகி வழிபட அம்மன் நேரில் தோன்றி கலைந்த கருவை ஒரு குடத்தில் ஆவாகனம் செய்து குழந்தை உருவாகும் நாள் வரை காப்பாற்றி கொடுத்தாள். இந்த தலத்தில் கர்ப்பரட்சாம்பிகையாக எழுந்தருளி கர்ப்பிணி பெண்களை காக்கும்படி வேதிகை வேண்டினாள். இதன் அடிப்படையில் இத்தலத்தில் கோயில் அமைக்கப்பட்டதாக தல வரலாறு கூறப்படுகிறது. கர்ப்பரட்சாம்பிகை கர்ப்பிணி பெண்களுக்கு ஒரு கண்கண்ட தெய்வமாக விளங்குகிறாள். கர்ப்பரட்சாம்பிகை இடது கையை இடுப்பில் வைத்த நிலையில் காட்சி தருகின்றாள். சதுர்புஜ அம்பிகையாக நின்ற கோலத்தில் காட்சி தருகிறாள். குழந்தை இல்லாதவர்கள் அம்மன் பாதத்தில் மந்திரித்து வைத்த நெய்யை 48 நாட்கள் சாப்பிட்டு வந்தால் குழந்தை பேறு வாய்க்கப் பெறும்.
திருமணமான தம்பதிகளுக்கு எவ்வளோ செல்வம் வந்து போனாலும் குழந்தை இல்லை என்றால் வெறும் வாழ்க்கையாய் போய்விடும். இந்த திருக்கோவில் அமைந்திருக்கும் ஊரில் வசிக்கும் பெண்களுக்கு கருச்சிதைவு ஏற்பட்டதில்லை என்று உறுதியுடன் சொல்கிறார்கள். இந்த திருக்கோயிலுக்கு குழந்தை பேறு வேண்டியும் சுகப்பிரசவமாக தமிழகத்தில் மட்டுமல்லாமல் அனைத்து மாநிலங்களில் இருந்தும் வருகிறார்கள். திருமணம் நடப்பதற்கும் திருமணமாகி கருத்தரிப்பதற்கும் பெண்கள் நேரடியாகவே கோவிலுக்கு வந்து நெய்யால் மெழுகி கோலமிட்டு அர்ச்சனை செய்கிறார்கள். இந்த கோயிலில் சுவாமி, விநாயகர், நந்தி மூன்றுமே சுயம்பு மூர்த்திகள் என்று கூறுகின்றனர். இந்த மூன்றிலும் சுவாமி மட்டும் மண்ணால் ஆனவர். மீதமுள்ள இருவரும் சிலை வடிவில் தோன்றியவர். சூரியனுக்கு எதிரில் குரு பகவான் தோன்றியிருக்கிறார். அதனால் இந்த கோயிலின் எல்லா கிரகங்களும் அனுக்கிரக மூர்த்திகளாக இருக்கின்றனர். 7ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இத்தலம் ஞான சம்பந்தர் திருநாவுக்கரசரால் பாடல் பெற்றவையாகும். கோவிலின் தலவிருட்சமாக முல்லை கொடி இருக்கிறது. பால்குளம் என்னும் தீர்த்தம் இங்கே கிடைக்கிறது. இந்த கோவிலில் முருகப்பெருமான் தனி சந்நிதியில் காட்சி தருகின்றார். சந்நிதியில் வள்ளி தெய்வானை ஆகிய இருவரும் காட்சி தருகின்றனர். ஆறுமுகனாக முருகப்பெருமானும் அருள் தருகிறார். சுவாமி அம்பாள் சந்நிதிகளுக்கு இடையில் முருகப்பெருமான் சந்நிதியும் அமைந்துள்ளதால் இந்த முல்லை வனநாதர் கோயில் திருக்கருகாவூர் சோமாஸ்கந்தர் தத்துவத்துடன் விளங்குகிறது என்றும் கூறப்படுகிறது. பக்தர்களின் வேண்டிய காரியம் அனைத்தும் பலித்ததும் தம்பதியினர்கள் அனைவரும் இந்த கோவிலுக்கு வந்து செல்கின்றனர். பின்னர் அம்பாளின் சந்நிதிக்கு வந்து அவர்களின் சக்திக்கு ஏற்ற வகையில் கற்கண்டு, வாழைப்பழம், பணம், சர்க்கரை போன்றவற்றை எடைக்கு எடை துலாபாரம் செய்கிறார்கள். மேலும் அம்பாளுக்கு அபிஷேக ஆராதனை செய்வதும் புடவை சாத்துவதும் போன்றவை செய்கிறார்கள். அம்பிகை சந்நிதியிலேயே ஒரு துலாக்கோல் இருக்கிறது. சுயம்புவான முல்லைவனநாதருக்கு புனுகு சட்டம் சாத்தி வழிபட்டால் தோஷம் போன்ற பிரச்சனை நிவர்த்தியாகும். குறிப்பாக தோல் சம்பந்தமான நோய்கள் அனைத்தும் நீங்கும் என்பதும் அனுபவப்பட்டவர்களின் வாக்காகும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இக்கோயிலின் தரிசன நேரம் காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை நடை திறந்திருக்கும். மதியம் 3 மணி முதல் இரவு 8 மணி வரை கோவில் நடை திறந்து இருக்கும். தஞ்சாவூரில் இருந்து கும்பகோணம் செல்லும் சாலையில் பாபநாசத்தில் இருந்து தெற்கே 6 கிலோமீட்டர் தொலைவில் தஞ்சாவூர் நாகப்பட்டினம் நெடுஞ்சாலையில் சாலியமங்கலத்திற்கு வடக்கே 10 கிலோமீட்டர் தொலைவில் விருத்த காவிரி என்னும் வெற்றாற்றின் கரையில் அமைந்துள்ளது திருக்கருகாவூர் கோவில். கும்பகோணத்திலிருந்து பட்டீஸ்வரம் ஆவூர் வழியாக 20 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது திருக்கருகாவூர் கோவில். குழந்தை பாக்கியம் வேண்டும் தம்பதிகள் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இத்திருக்கோயிலுக்கு சென்று இறைவனின் அருள் பெற்று உங்களுக்கு வேண்டிய வரம் பெற்று ஆரோக்கியமாக வளமாக நலமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.